நான் யாருக்காக பேசுறேன்? உன்னை மகான்றதுக்கு பேசுறேன். என்ன பேச வேணான்றே நீ நியாயமான்னு கேட்குறேன். இதுல வர அசிங்கமா பேசுறத, அசிங்க அழகா பேசுறது, இணை சொற்கள் பேசுறது, என்ன இதெல்லாம்? யார் நீ என்னை கட்டுப்படுத்துறதுக்கு? உன்னை கட்டுப்படுத்துறதுக்கு நான் வரல, என்னை கட்டுப்படுத்துறதுக்கு நீ வரவானா. சத்சங்கத்துல உனக்கு அறியாம இருந்தா கேள்வி கேளு, நான் பதில் சொல்ல தயாரா. ஏன் இணை வார்த்தைகள்? இணை வார்த்தைகள்லாம் புனிதமான வார்த்தைகள் தான். புனிதமற்ற வார்த்தைகள், சரியற்ற வார்த்தைகள் தமிழ்ல கிடையாது. கண்டுபிடிச்சு சொல்லு. முட்டாள் அப்படின்றதே ஒரு அழகான வார்த்தை தான். மலராத ஒரு முட்டு, அவ்வளவுதான். மலரத்துக்கு காத்துனுங்கிறவன் இன்னைக்கு முட்டாள், நாளைக்கு என்ன இல்லை அவன் மலர்ந்துடலாம். அப்ப முட்டாள்னா நிரந்தரமானவன் கிடையாது. எந்த ஒரு வார்த்தையும் தமிழ்ல அசிங்கமான வார்த்தையே கிடையாது. அசிங்கமான வார்த்தையை தமிழ்ல செய்யவே இல்லை. புரியுதா? நீ தான் பேட் வேர்ட்ஸ்ன்னு சொல்லுங்கிற. ஆமா ஆமா, பேட் வேர்ட்ஸ் எனக்கு அப்படித்தான் புரியுது. பேட் வேர்ட்ஸ்ன்னா தமிழ்ல அசிங்கமான வார்த்தை கிடையவே கிடையாது. ஒன்று ஒன்றுக்குமே ஆழ்ந்த அர்த்தம் இருக்குது. என் மொழி அந்த மாதிரி. செம்மொழினா சும்மா கிடையாது. நான் அங்க பிறந்துட்டேன், அதனால அசிங்கமாலாம் என்னால பேச முடியாது. ஏன்னா என்கிட்ட என்னவே இல்லை.